ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம குரூப் 4க்கான செகண்ட் லிஸ்ட்டை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ செகண்ட் லிஸ்ட் இந்த வாரத்தில் எந்த தேதியில் எந்த கிழமையில் வந்து செகண்ட் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த செகண்ட் லிஸ்ட்டில் யாரோட பேரெல்லாம் வந்து வரும், எவ்வளோ ரேங்க் இருந்தால் உங்களுக்கு செகண்ட் லிஸ்ட்டில் உங்களோட பேர் வருவதற்கான சான்ஸ் இருக்குது, எவ்வளோ மார்க் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்டில் வரும். செகண்ட் லிஸ்ட்டுக்கான சிவி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ ஓப்பன் ஆக போகுது, கவுன்சிலிங் வந்து எப்போ நடக்கும், ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டுக்கும் செகண்ட் லிஸ்ட்டுக்குமே வந்து சேர்த்து நமக்கு கவுன்சிலிங்ஸ் வந்து எப்போ நடக்க போகுது, பணி நியமனம் எப்போ வந்து நடக்கும் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் TNPSC Group 4 சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த TNPSC Group 4க்கான ஃபஸ்ட்டு சிவி வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சிவியில் நிறைய பேர் உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் தேவையானது எல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஃபஸ்ட்டு சிவி முடிஞ்சிருச்சு. ஸோ கூடிய சீக்கிரமே ஃபஸ்ட்டு சிவி முடிஞ்சு அதற்கான கவுன்சிலிங்ஸ் யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அப்படின்றதுக்கான லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைவில் வந்து வெளியேற உள்ளது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செகண்ட் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று எப்போ வரும், எல்லாருமே வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் அவ்வளோவா நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுக்கலை, நல்லா மார்க் உடையவங்க கூட நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்காமல் விட்டுட்டாங்க. அவங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செகண்ட் லிஸ்ட்டில் செகண்ட் லிஸ்ட் எப்போ வரும், செகண்ட் லிஸ்ட்லேயாவது என் பேர் வருமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதற்கான விளக்கமும் சொல்கிறேன். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட கம்யூனல் ரேங்க், அதற்கப்புறமா உங்களோட மார்க் எவ்வளோ இருந்தது அப்படின்னா நீங்கள் செகண்ட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகலாம் அப்படின்றதையுமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட Group 4 TNPSC வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசண்டாக வேகன்சிஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2026க்கான ஆனுவல் பிளானருமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம கவுன்சிலிங் வர, அதாவது இந்த முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மந்த் எல்லாம் எக்ஸாம் எழுதுனா 2025 இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கவுன்சிலிங்ஸ் போகிறதுக்கு முன்னாடி கூட வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 5000 வேகன்சிஸ் வரை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வேலை, அதாவது அவங்களுக்கு பிடித்தமான வேலைகள்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து கிடைக்கும். நம்ம செலக்ட் பண்ணுற வேலையை நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நமக்கு அமையும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த செகண்ட் லிஸ்ட் வெளியிட்ட கொஞ்ச நாட்கள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. டெஃபினட்டாக இந்த ஃபஸ்ட்டு செலக்டட் ஆனனும் செகண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கவுன்சிலிங்ஸ் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. கவுன்சிலிங்கை பொறுத்த அளவில் நமக்கு டிசம்பர் மந்த் கவுன்சிலிங்ஸ் நடக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஸோ டிசம்பரில் வந்து நமக்கு கவுன்சிலிங் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு ஜனவரியில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து டிலே பண்ண மாட்டாங்க. நமக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக நமக்கு டிசம்பருக்குள்ளேயே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். அதாவது கவுன்சிலிங் ஃபஸ்ட்டு சிவியாக இருக்கட்டும், செகண்ட் சிவி செகண்ட் லிஸ்ட்டில் உள்ளவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டிசம்பருக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சிடும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஜனவரியில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அதாவது நேரடியாக போய் வேலையிலேயே வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் வந்து அமைய போகுது. ஏன்னா அடுத்தடுத்த வருஷங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் நிறைய எக்ஸாம்ஸை பற்றி நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. டிஎன்பிஎஸ்ஸோட ஆனுவல் பிளானருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதற்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்தில், இந்த வரும் வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செகண்ட் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸில் யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்களோ ஸோ அவங்களுக்கான லிஸ்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுவாங்க. ஸோ அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட், இந்த செகண்ட் லிஸ்ட்டில் யாரோட பேர் வந்து வர்றதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது, எவ்வளோ ரேங்க் உள்ளவங்களுக்கு வரும், ஏதாவது ப்ரையாரிட்டி இருக்கிறவங்களுக்கு வருமா, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுட்டாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிடுவோம் அப்படின்னு கண்டிப்பாக நம்பி நிறைய பேர் வந்து இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களோட பேர் வந்து வராத பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிச்சயமாக கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட கம்யூனல் ரேங்க், உங்கள் கம்யூனல் ரேங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ரேங்க்குள்ளே இருக்குது. ஆனாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் செலக்ட் ஆகலைக்கா, என் கம்யூனல் ரேங்கே வந்து 80 தான் இருக்குது, 60 ரேங்க்கு தான், ஆனாலும் நான் செலக்ட் ஆகலைக்கா, இந்த மாதிரி நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க செகண்ட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ செகண்ட் லிஸ்ட்டில் இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நிறைய முன்னுரிமைகள். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் நமக்கு டிசபிலிட்டி பர்சனாக இருக்கிறீங்க, அதுலேயுமே நிறைய பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி 100% பிளைண்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அவங்களோட கம்யூனல் ரேங்க்லாம் 50 ரேங்க்குள்ளே இருந்தது, ஆனாலும் நான் செலக்ட் ஆகலை, நான் விடோ கேட்டகரி, விடோவாக இருக்கிறேன், ஆனால் வந்து என்னோடய ரேங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 30 இந்த ரேஞ்சில் இருக்கிறேன், நான் செலக்ட் ஆகலை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்டில் நீங்கள் தேர்வாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு லிஸ்ட்டை பொறுத்தளவில் நமக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட்ஸ், விஏஓ இவங்கெல்லாம் தான் வருவாங்க. ஸோ செகண்ட் லிஸ்ட்டில் பொறுத்தளவில் நமக்கு இன்னும் மற்ற போஸ்டிங்கில் உள்ளவங்க, for example forest watchman, forest watcher, இந்த மாதிரியான உங்களுக்கு எல்லாருமே இதற்கு அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்டில் நீங்கள் தேர்வாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துலையுமே நீங்கள் தேர்வாகலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 100 ரேங்க்குள்ளே வந்து இருக்கிற என்னோடய கம்யூனல் ரேங்க் 100 இல்லை வந்து என்னோடய கம்யூனல் ரேங்க் 50 ரேங்க் இல்லை 50க்குள்ளே இருக்கிற ஆனாலும் வரல, என்கிட்ட ப்ரையாரிட்டி இருக்குது, பிஎஸ்டிஎம் இருக்குது, முதல் தலைமுறை பட்டதாரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ப்ரையாரிட்டி எல்லாம் வந்து வச்சுருக்க, இருந்தாலும் நான் செலக்ட் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் செகண்ட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டேட்டா என்ட்ரி புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. So data entry posting, so நீங்கள் டேட்டா என்ட்ரி முடிச்சிருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்லேயே வந்து அப்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக இந்த வாரத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செகண்ட் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று வெளியாயிரும். ஸோ கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து அப்படின்னா, கண்டிப்பாக வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. வேக்கன்சிஸ் டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக நம்ம கவுன்சிலிங்ஸ் போகிறதுக்கு முன்னாடி கூட நமக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றதையுமே வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னும் அடுத்த வருஷம் அப்படிங்கும்போது இன்னுமே வந்து டிஎன்பிஎஸ்சியோட துறையை சேர்ந்தவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட எக்ஸாமை டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடத்துகிறாங்க. மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி முக்கியமாக இந்த குரூப் 4ஓட வேக்கன்சிஸ் இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக ஆக போகுது. ஸோ மேலும் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்க்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.